வணக்கம் சார், பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேன் பாருங்க. நம்மகிட்ட இப்போ டாட்டா மான்சா ஒன்று புதுசாக வந்திருக்குங்க. உண்மையிலே வேற லெவல் சப்போர்ட் பண்ணுறீங்க சார். இந்த சப்போர்ட் தொடர்ந்து பண்ணுங்க. நம்மளும் குறைஞ்ச விலையில அடுத்தடுத்து நல்ல காரை கொடுக்கலாம். உண்மையிலே வேற லெவல் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஃபோன் பண்ணி எல்லாரும் வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப அனைத்து நண்பர்களும் நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க சார். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி தரமான வண்டியாக கொடுக்கலாம். இப்போ இந்த மான்சா டீட்டெயில் பார்த்துலாம் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று சார் இது. இந்த owner sir, Quadrajet engine, full option வண்டி வந்திருக்கு சார் இது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி நம்பர் பார்த்துங்க, T N twenty three C Y double five eight five. ஒரு ஃபேன்சி நம்பர் தான் வண்டி வந்திருக்கு. ஒயிட் கலர் வண்டி வந்திருக்கு sir. Double air bag alloy wheel வந்துடும். இந்த வண்டியினுடைய இன்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். லைவா செக் பண்ணிக்கலாம் சார். இன்ஜின் எல்லாம் பாருங்க சார். இது ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின் சார் இது. இந்த சார் இன்ஜின் ஆடிட்டு தான் இருக்கு. இந்த கூலண்ட் எல்லாம் பாருங்க. இந்த ஸ்டிக் எடுத்துடலாம் சார். ஆயில் ஆயில் அடிக்கா புகை அடிக்கான்னு செக் பண்ணிடலாம். வண்டி நல்லா இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம் சார். நல்லா இல்லைனா தெளிவு இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். இப்போ ரேஸ் பண்ணி காமிச்சிடலாம் பாருங்க சார். ஸ்டிக்கை ரேஸ் பண்ணிட்டு பாருங்க. ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அது அது மாதிரி வண்டி நம்ம ஆஃபீஸில் எப்பவும் கொடுக்க மாட்டோங்க. இது வந்து ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின் பாருங்க. அப்படியே செக் பண்ணி இன்ஜின் ஃபுல்லாக கம்மி, இன்ஜின் ஃபுல்லாக கம்மி, கூலண்ட் கம்மி. கூலண்ட் எல்லாம் பாருங்க சார். சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக இருக்கு. வண்டி வந்து நல்லா தரமா இருந்தால் மட்டும் தான் சார் பாலா பாலா கார்ஸ்ல வீடியோ போடுவோம் சார். அப்படியே இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் செக் பண்ணிடுவோம் வாங்க. நாலு வீலுமே அலாயில் வந்துடும் சார். சீட் கவர் வந்து கஸ்டமர் வந்து நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக போட்டிருக்காரு. பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், நாலு அலாயில் வந்துடும் சார். கம்பெனி அந்த வண்டி கம்பெனி டச் ஸ்கிரீன் செட்டே வந்துடும் சார். ஒரு கம்பெனி செட்டே இருக்குது சார். இது ஓடி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு சார். டபுள் ஏர் பேக் வந்துடும் சார். பாருங்க, சீட் கவர்லாம் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க பாருங்க. டயர் வந்து டயர் மட்டும் ஆவரேஜாக இருக்குது சார். ஒரு ஐம்பது அறுபது காசு கண்டிஷனில் டயர் மட்டும் இருக்குது பாருங்க. உள்ள என்ட்ரி அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணுங்க. சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா தெல்ல தெளிவாக சூப்பராக இருக்குது சார். என்ட்ரி எல்லாம் பாருங்க, மேலே டாப்பெல்லாம் பாருங்க. இந்த டிக்கி ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கலாம் வாங்க. இங்கே ஒரு ரஸ்ட்டு பெயிண்ட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஜாக்கி, வீல் ஸ்பேன், உயிரோட ஸ்டெப்னி எல்லாமே இருக்குங்க சார். ஒரு ஃபேன்சி நம்பர் வண்டி double five eight five Tata Manza sir இது. நாலு வீலுமே அலாயில் வந்துடும் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. பாருங்க, ஷீட் கவர்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்க. நாலு டோருமே நல்லா ஒரிஜினாலிட்டியாக குவாலிட்டியாக இருக்குது சார். இதில் வந்து டபுள் ஏர் பேக் வந்துடும் சார். பாருங்க சார், பாடி லைன் எவ்வளோ தெல்ல தெளிவாக அருமையாக இருக்குது பாருங்க.
சார் சார் இந்த வண்டியினோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. குவாட்ரா ஜெட் இன்ஜின் சார். இதுக்கு ஒரு ஷிஃப்ட் ஷிஃப்ட் வர இன்ஜின் தான் சார் இது. குவாட்ரா ஜெட் இன்ஜின் சொல்லுவாங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் சார் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான். ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலில் ஒரு மூன்றரை லட்சம் மூணே முக்கால் லட்சம் கம்மி வண்டி கிடைக்காது சார். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறதுல ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ குறைச்சி பேசி பண்ணி கொடுக்கலாம் சார். நேரில் வாங்க, பாலா கார்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுவோம். இவ்வளோ நாள் இந்த இந்த ஆரம்பித்த மூணு நாளில் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல உண்மையில சொல்றேன் சார், ஆரம்பிச்சு மூணு நாள்ல எந்த அளவுக்கு வேற லெவலில் சப்போர்ட் பண்றீங்க. உங்க ஆதரவை தொடர்ந்து உங்க சப்போர்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல வண்டியை தரமான வண்டியை கொடுப்போம். கண்டிப்பா பாலா கார்ஸை கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடியில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல நம்ம ஆஃபீஸ் இருக்கு. காட்பாடி விஐடி ரோட்ல நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு சார். கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ போகிற அனைவருக்கும் நன்றி சார். சார் நம்ம கிட்ட அடுத்த இன்னொரு வண்டி வந்திருக்கு சார். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தான். இது சிங்கிள் ஓனர் வண்டி வந்து. இதனுடைய டீட்டெயில் நாளைக்கு வந்துடும். நாளைக்கு வந்தோடனே இதனுடைய வீடியோ அப்டேட் பண்றேன். அப்படியே வீடியோ வண்டி வண்டி ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி வந்துருக்கு சார். இதை டீட்டெயில் வந்து வந்தோடனே செக் பண்ணிட்டு உங்களுக்கு கால் இந்த வீடியோ போகிறேன் சார். நாளைக்கு அப்டேட் பண்றேன்.